என் கனவுல வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், எனக்கு ஞானம் வேணும்ட்டு சொன்னேன். ஆண்டவர் எனக்கு ஞானம், ஐஸ்வர்யம், ராஜ்யம் எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் ஆண்டவருக்கு ஒரு ஆலயம் கட்டினேன். நீதிமொழிகள், பைபிள் வசனம் எல்லாத்தையுமே நான் எழுதினேன். ஒரு நாள் ரெண்டு அம்மா ஒரு குழந்தைய வச்சுட்டு நான் இந்த குழந்தை என்னோடது என்னோடதுன்னு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், இந்த குழந்தைய ரெண்டாக வெட்டி ஆளுக்கு பாதி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு அம்மா சரின்னு சொன்னாங்க. இன்னொரு அம்மா வேணாம் வேணாம், அந்த குழந்தைய வெட்டாதீங்க, இந்த குழந்தைய அவங்க அந்த அம்மாட்டே கொடுத்துருங்க அப்படின்னு அழுதுட்டு இருந்தாங்க. அழுவுற அம்மா தான் அந்த குழந்தையோட அம்மா அப்படின்ட்டு ஆண்டவர் எனக்கு புரிய வச்சார். இந்த மாதிரி கடவுள்கிட்ட ஞானம் கேளுங்க, நிறையா ஞானத்தை கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.